மண்ணை போட்டு மூடு. காற்று அடிக்குது, இரு இரு வரேன். ஒரு கம கமக்குங்கிற. இல்லை, என் மேலே மீட்டி இருக்கு, தள்ளி என்ன போட்டாங்க. மண்ணு ஓ திரும்பி கலக்கிறதா கலக்கிறதுடா.
இது வந்து ஆர்ச்சிட் பயோன்னு பேர்.
ஆர்ஜிட்டு பயம்
ஆர்ச்சிட் பயோ அதுக்கு பார்த்தியா?
ம்
இந்த ஆர்ச்சிட் பயோ வந்து இப்போ நாத்தாங்காலுக்கு நம்ம இதெல்லாம் போடுறோம். சிங்கு, சீவெட்டு லிக்யூடு எல்லாம் சேர்த்து அமினோ ஆசிட்டு, பல்வரிக் ஆசிட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நாத்தாங்காலுக்கு மூணாம் நாள் போயிடுறோம். தொழு உரத்தோடு கலந்து நம்ம நாத்தாங்காலுக்கு போட போகிறோம்.
ம் உள்ளாச்சி கசக்கி இப்போ எடுக்காத, அப்படியே வச்சு கசக்கி. காற்று உள்ளே போனால் தான் கசங்குது. அப்படியேங்கிறப்ப எப்படி இருக்கு?
கிழிச்சிக்கோ, ஒரு கோடு போட்டு விடு, ஏர் உள்ள இடம். இந்த வாளி பக்கெட்டை திருப்ப எப்படி?
கத்திரிங்க. எப்படி?